இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 26 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ள பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டிலுள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவாவின் காலத்திலே என்ன நடந்தது? நோவாவை தவிர மற்றவர்களெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை மதிக்கவில்லை, கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை. ஆனால் நோவா ஒரு நீதிமானாக மற்றவர்கள் ஏளனம் செய்த போதிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடி நடந்தார்.
மழை பெய்யாத காலம், ஊருக்குள்ளாக ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு நோவா ஒரு பேழையை செய்கிறார். அவர் எப்படி செய்ய சொன்னாரோ அதே போல செய்கிறார். ஊருக்குள் ஏன் இந்த பேழையை நோவா செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மற்றவர்களெல்லாம் நோவாவை ஏளனமாக பேசியிருக்கலாம். இவருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று கூட சொல்லியிருக்கலாம். ஏனென்றால் மழை பெய்யவில்லை, ஊருக்குள்ளாக பேழை பெட்டகம் ஏன் செய்யப்பட வேண்டும்? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் செய்கிறேன் என்று சொன்னாலும் கூட மற்றவர்களெல்லாம் ஏளனமாகத்தான் நோவாவை பார்த்து சிரித்திருப்பார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழுகிற பொழுது, ஆண்டவர் இந்த வசனத்திலே இப்படி சொல்லி இருக்கிறார், எனவே நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பார்ப்பார்கள், பேசுவார்கள். இந்த காலத்தில் ஆண்டவர் பேசுகிறார், ஆண்டவருடைய வார்த்தை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லி நம்மையும் ஏளனமாக பார்க்கக்கூடும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோவாவை போல ஆண்டவருடைய வார்த்தையின்படி மற்றவர்கள் ஏளனம் செய்தாலும் நாம் துணிவோடு வாழ வேண்டும். மற்றவர்கள் ஏளனம் செய்கிறார்கள், கேலி செய்கிறார்கள் என்பதற்காக ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழாமல் விட்டுவிட்டால் நமக்கு அழிவுதான் உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோவா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடியே பேழையை செய்தார். பெரும் வெள்ளம் வந்த பொழுது நோவா மட்டுமல்ல, அவருடைய குடும்பம், அவரோடு கூட விலங்குகள், பறவைகள் எல்லாம் காப்பாற்றப்பட்டன. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நீதிமானாக கடவுளுடைய வார்த்தையின்படி வாழுகிற பொழுது கடவுள் நம்மை மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தில் உள்ள நம்மோடு இருக்கக்கூடிய உயிர்களையும் பாதுகாக்கிறார். நாம் ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ வேண்டும். பிறர் கேலி செய்யலாம், ஏளனம் செய்யலாம், ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் என் ஆண்டவர் எனக்கு சொல்லி இருக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி அந்த வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பெரும் துன்பங்கள் வரும், வெள்ளம் வரும், புயல் வரும். இயற்கை சீற்றங்களுக்கு மத்தியிலும் கூட நாம் அற்புதமாக காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்மை பாதுகாக்கும், அவருடைய வசனம்தான் நம்மை குணப்படுத்தும், அவருடைய வசனம்தான் நமக்கு வாழ்வு கொடுக்கும்.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளெல்லாம் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம் உற்றார் உறவினர்கள் எல்லோரும் நம் வழியாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நம்முடைய ஜெபமும் நம்முடைய கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையும் நம்முடைய வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நோவாவுக்கு அப்படிதான் ஆசீர்வாதம் கிடைத்தது. நோவா வழியாக அவருடைய குடும்பம் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள். எல்லோரும் பெரும் வெள்ளத்திலே மூழ்கிவிட்டார்கள். ஆனால் பாருங்கள், அற்புதமாக அதிசயமாக ஆண்டவர் நோவாவையும் அவருடைய குடும்பத்தாரையும் சக உயிர்களையும் காப்பாற்றினார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நீதிமானாக நோவாவைப் போல கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கிற பொழுது உங்கள் வழியாய் கடவுள் பலரை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பொங்கி வழியும். நோவாவைப் போல கடவுளுக்கு உகந்தவராயிருங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கமே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, எங்கள் மீட்பரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருப்பவரே, இதோ நோவாவின் காலத்திலே பெரும் வெள்ளம் வந்த பொழுதும் கூட நோவாவையும் அவருடைய குடும்பத்தாரையும் ஆண்டவரே நீர் அற்புதமாய் பாதுகாத்தீரே. எங்களையும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் நீர் பாதுகாப்பீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. நோய்களினால் துவண்டு போயிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாய் ஆண்டவரே நீர் குணப்படுத்தும். உம்முடைய வல்லமையான திருக்கர ஆசீர்வாதம் எங்களை வழி நடத்துவதாக. உம்முடைய வசனத்தின்படி வாழ இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே இயேசுவே ஆண்டவரே ஆசீர்வாதமாய் நாங்கள் இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியில் நீரே பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும். இயேசுவே எங்கள் மீட்பரே, இதோ இந்த நாளிலும் மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே தொடும், நீரே குணப்படுத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வாரும், எங்களை பாதுகாப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. உம்முடைய வார்த்தையினால், உம்முடைய வசனத்தினால் எங்களை தேற்றுவீராக. இதோ திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, தேர்வில் வெற்றி பெறுவதற்காக இதோ ஜெபிக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும். இதோ அரசு தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் துணிவோடு எழுதவும் அவர்கள் தேர்விலே வெற்றி பெறும்படியாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீரே எங்கள் மத்தியில் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து வழி நடத்தும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. ஆவியானவரே, இதோ இந்த நாளிலே உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். நீரே எங்களை வழிநடத்தும். நீரே உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்புவீராக. மன பாரங்களோடு, மன அழுத்த, மன பயத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இயேசுவே ஆண்டவரே நீர் துணி வைத்தாரும், உம்முடைய வசனத்தினால் தேற்றும். நீரே எங்களை தொடுவீராக. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, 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 உடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக. மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை, புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் சிறப்பாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.